ஹாய் எல்லாருக்கும். எல்லோரும் பொங்கலுக்கு தான் வீடு க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் நான் பொங்கல் முடிஞ்சு வீடு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். எனக்கு பொங்கலுக்கு முன்னாடி கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதுக்கு பிறகு வந்து ஊருக்கும் போயிட்டேன் பொங்கலுக்காக. அதனால் வீடு வந்துட்டு நான் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன். இப்போ வந்து kitchen பக்கம் ரொம்ப மோசமாகிடுச்சி. அதனால் வந்து செவுத்துல உள்ள சுண்ணாம்பெல்லாம் வந்துட்டு சுரண்டி எடுத்துகிட்டு இருந்தேன். இது 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் அடித்தேன். இப்போ வந்துட்டு அது மேலேயே அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். நான் ரொம்ப அடிக்க மாட்டேன். அந்த ஆயில் வந்து தெரிச்சிருக்கும்ல சமைக்கும்போது, அந்த இடம் மட்டும் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு. இதுவுமே வந்துட்டு அந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி சுண்ணாம்பு அடித்தேன் இல்லையா, அதில் மீதி இருந்த சுண்ணாம்பு தான் இது. நான் அப்படியே வந்து பேக் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு 2-3 கேரி பேக் போட்டு கட்டி வச்சுருந்ததுனால அது வந்துட்டு நல்லாவே இருந்துச்சு. ஸோ அதுதான் வந்து எடுத்துட்டேன். அதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் மிக்ஸ் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணிட்டேங்க. இப்போ வந்து நான் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ஃபுல்லாகவுமே அடிக்கலை. ஏன்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்தே மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. அதனால் எந்த வேலையுமே பார்க்காம பக்கத்து வீட்டு அக்கா வீட்டில் போய் படம் பார்த்துட்டு இருந்தோம். காலையில் பொங்கல் தோசை இதான் பண்ணோம். இதை சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து 3:30 மணி வரைக்குமே வந்துட்டு ஓட்டிட்டோம். அதுக்கு பிறகு வந்து ஒரு ஞானோதயம் வந்த மாதிரி டக்குன்னு கிளம்பி கிச்சனை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஸ்டார்ட் பண்ணது தாங்க. ஒரு 2 மணி நேரத்தில் இந்த வேலையெல்லாம் முடித்தேன். பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன் இதில் கவுண்டர் டாப் மேலே. அது ஒட்டி 1 வருஷம் ஆகுது. ஆனால் நல்லா உழைச்சிச்சிங்க. ஹீட்டெல்லாம் படக்கூடாதுன்னு சில பேர் சொன்னாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நான் ஹீட்டு எடுத்து அதிலலாம் வைப்பேன், அது ஒன்றுமே ஆகலை. ஸோ ஃபஸ்ட் டைம் ஒட்டினது அப்படிங்கிறதுனால நாங்கள் சரியாக ஒட்டலை. அதனால் அந்த கார்னர்ல எல்லாம் வந்து தண்ணி பட்டு கொஞ்சம் உறிஞ்சி வந்துச்சு. அப்புறம் சரி இதை உரிச்சிட்டு வேறு ஒட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து காம்போ ஆஃபரில் தான் இதை வந்து ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். ஸோ ஒன்று ஒட்டிட்டு இன்னொன்று வச்சுருந்தேன். அதுக்காக இப்போ எடுத்து அதையும் ஒட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நல்லா தொடச்சிட்டு இருந்தேன். இது வந்து தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை கிளாத் வச்சு ஒரு 2-3 டைம் நான் வந்துட்டு இதை தொடச்சிட்டேன். வெளியில் வந்து மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுங்க. மொதல் நாள் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதுலேருந்து சொல்லியிருப்பேன் சனி ஞாயிறு ஃபுல்லாகவே மழை தான். அது வந்து ரொம்ப அடிச்சும் பெய்யலை, ஆனால் தூறல் மாதிரி போட்டுகிட்டே இருந்துச்சா. அதனால் வந்து ஜாமான்லாம் வெளியில் எடுத்து வச்சுட்டும் என்னால் ஒட்டடை அடிக்க முடியல. அதனால் உள்ளேயே வச்சு மூடி வச்சுட்டு ஒட்டடை அடித்தேன். அதுவும் kitchen மட்டும்தான் பண்ணேன், வேறு எங்கேயும் பண்ண முடியல. இப்போ வந்துட்டு ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த இடம் நல்லா ட்ரை ஆகிடுச்சி. இப்போ வந்துட்டு தனியாக ஒட்ட முடியாது, இதை இன்னொரு ஆள் வந்து கூட வச்சுக்கணும். அப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஒட்டுறதுக்கு வரும்.
இந்த ஸ்டிக்கர் வந்துட்டு நல்லாவே இருக்குங்க. குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. ரொம்ப வந்து திக்காலாம் இல்லை, தின்னாக தான் இருந்துச்சு. இருந்தாலுமே வந்துட்டு நல்லா உழைக்கிது. அந்த ஹீட் ரெசிஸ்டன்சியாகவும் இருக்குது. நான் வந்துட்டு பயந்துகிட்டே தான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் நல்லாவே இருக்குது. அதனால் வந்துட்டு இதை ஃபுல்லாக மெதுவாக உரிக்கணும். ஏன்னா வந்து பேப்பர் வந்து தின்னாக இருக்கிறதுனால பிச்சுட்டு வந்துடும். நான் டக்குன்னு இழுத்தேனா அதனால் வந்துட்டு லைட்டாக பிச்சுட்டு வந்துச்சு. அதுக்கு பிறகு பொறுமையாக பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பொறுமையாக ஒரு கார்னரில் மட்டும் நம்ம அந்த ஸ்டிக்கரை உரிச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக வச்சு ஒட்டிக்கணும். இப்போ பாருங்கள், புதுசாக வந்து பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். இப்படியே ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கு பிறகு கீழே உள்ள பேப்பரை வந்து நம்ம உரிச்சிட்டே வரணும். ஃபுல்லாகவே உரித்து எடுத்துடக்கூடாது. நம்ம இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கணும். வச்சுட்டு அப்படியேவும் கீழே விட்டுறக்கூடாது. ஒரு ஸ்கேல் வச்சுட்டு நான் ஒரு மர ஸ்கேல் வச்சுட்டு அதை வச்சு நல்லா தேய்ச்சிட்டே வந்து ஒரு ஆள் உரிச்சிட்டே வரணும். அந்த ஸ்டிக்கர் பேப்பரை நம்ம அந்த ஸ்கேல் மேலே வச்சு நல்லா படிய வச்சு தேய்ச்சிட்டே வந்தோம்னா வந்து அப்படியே நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்டிக்கர் ஒட்டினோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி நான் வந்து ஸ்கேல் வச்சு பண்ணல. நான் கையினாலேயே வச்சு தேய்ச்சி விட்டதுனால வந்துட்டு ஒரு சில இடத்துல வந்து சுருக்கம்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு விட்டுட்டேன். ஏன்னா ஒட்டினதுக்கு பிறகு எடுக்க முடியல. இது பாருங்கள், ஈவனாக வந்துருச்சு. ஒரு இடத்துல மட்டும்தான் லைட்டாக சுருக்கம் விழுந்துருச்சு. ஏன்னா வந்து கார்னர் மடித்து விட்டதுனால அந்த இடம் சுருக்கம் விழுந்துட்டு டக்குன்னு. இதில் வந்து தண்ணி சுத்தமாக இல்லாமல் ஒட்டணும். அப்புறம் வந்து அந்த கவுண்டர் டாப்புக்கு மேலே இருக்குல்ல சுவர், அதுலேயும் ஒட்டிடலான்னு பார்த்தா அதில் சுண்ணாம்பு ஆல்ரெடி அடித்த சுண்ணாம்பெல்லாம் இருந்ததுனால இந்த ஸ்டிக்கர் வந்து அதிலெல்லாம் ஒட்டாது. இப்போ நான் இதை ஃபுல்லாக முடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் அந்த கார்னர் ஒட்டாமல் இருக்குல்ல, அதிலே அதுக்கு மேலேயும் நாங்கள் அதை ஃபுல்லாக ஒட்டிடுவோம். பாருங்கள், ஃபுல்லாக ஃபினிஷிங் சூப்பராக வந்திருக்கு. இது வந்து ஜாயின் போட்டு ஒட்டின மாதிரியே தெரியாது பாருங்கள். அது மேலே ஒட்டியிருக்கோம், ஆனால் அது வந்து டிஃப்ரென்ஸ் தெரியவே இல்லை. நீட்டாக இருந்துச்சு. தம்பிக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவனும் அது மேலே உட்காந்து விளையாண்டுட்டே இருந்தான் ரொம்ப நேரம். எனக்குமே பிடிச்சிருந்துச்சி. ஆனால் இனிமே தாங்க இருக்குது வேலையே. எல்லாமே எடுத்து போட்டது எல்லாமே வந்து திரும்ப எடுத்து வைக்கணும். ஸோ இந்த இடம் க்ளீன் பண்ணுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. நான் முன்னாடியெல்லாம் அப்படி இல்லை. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாகவே எடுத்து வெளியில் போட்டுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவேன். க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பி எல்லாத்தையும் எடுத்தாந்து உள்ளே வந்து அடுக்கி எல்லாத்தையும் வச்சிட்ருப்பேன். இப்போல்லாம் அந்த மாதிரி செய்ய முடியல. இது பாருங்கள், ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு, வீடு ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இப்போது நான் க்ளீன் பண்ணணும்.
அப்புறம் வந்து அடுப்பு எடுத்து வெளியில் வச்சுருந்தேன். வெளியிலே வச்சு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மழையும் தூறிட்டே இருந்துச்சு. அதோடையே ஃபுல்லாகவே வந்து சோப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த அடுப்பு வந்து தம்பி பிறந்தப்போ வாங்கினது. தம்பி பிறந்து ஒரு மாசத்துல தான் வாங்கினது. அப்புறம் kitchen இல் வந்து மாப்பு போட்டு விட்டேன். நான் முன்னாடி தண்ணி ஊற்றி தான் வந்து அலசி விடுவேன். மழை பெய்கிறதுனால காயாது அப்படின்னு சொல்லிட்டு மாப் போட்டு துடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் துடைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்துச்சு, அதையும் விளக்கி போட்டுட்டு எனக்கு வந்து 2 நாளாகவே வந்து முதுகு வலி இருந்துச்சுங்க. மூச்சு பிடிச்ச மாதிரியே இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கு டேப்லெட்டும் போட்டால் சரியாகலை. அப்புறம் ஆயில்மெண்ட் தேய்ச்சிட்டு இப்படியே உட்காந்துருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நான் கிளம்பி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வந்து அந்த வலியோடு வந்து ஃபுல் வேலையும் கடகடான்னு முடிச்சிட்டேன். நம்ம முடியலைன்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டே இருந்தோம்னா அந்த வேலை அப்படியே தான் இருக்கும். எப்போ இருந்தாலும் நம்ம தானே பார்க்கணும். ஸோ எனக்கும் ஒரே நாள் தான் வீட்டில் இருக்குது, அதனால் இதை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிச்சிட்டேன். அதுக்கு பிறகு நைட்டு சாப்பாடு பண்ணணும். நைட்டு சாப்பாடு முடிச்சுட்டு தூங்க வேண்டியதான். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இப்படி தான் எனக்கு போச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.